நான் கட்சிக்காக விட்டு கொடுத்தேங்கிற எவனாவது வாய்ப்பு வந்தால் விட்டு கொடுப்பானா? அது எவன்டா அடிக்கலான்னு தானே அடிக்கிறாங்க. பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது. ஏன் பிடிச்சி உள்ளே போடுங்களேன், நாங்களா வேணாங்கிறோம். சட்டப்படி போடுங்க தம்பி. சட்டம் இருந்து அவருக்கு ஏ ஒன்னா இருந்து அக்யூஸ்டாக இருக்காருன்னா போலீஸ் என்ன செய்கிறாங்க? எல்லாம் திமுக ஆட்சி தான் நடக்குது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பாப்பா பாப்பா இரு, நானும் சொல்கிறேன், வெயிட் அண்ட் சி. நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ அதிமுக எம்எல்ஏ வெற்றி வாய்ப்பு இழந்துட்டாங்க. அது காரணம் இந்த துரோகிகள் தான். பி டீம் அவங்களா நம்மளாங்கிறத அன்றைக்கி ஆதாரப்பூர்வமாக அதுக்கு பின்னால் எடப்பாடியார் பதில் சொல்லியிருக்காரு. தெளிவாக சட்டப்படி குறிப்புப்படி என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு, எந்தெந்த நேரில் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் அவர்கள் பி டீமுக்கு உள்ள தகுதி படைத்தவர்கள் வந்து அவங்க தாங்க நிரூபிச்சிருக்காரு. அதை விளக்கம் அது போதும்.
சார் ஐம்பத்தி மூணு என்னை நீக்கினது சம்பந்தமா வந்து நான் வழக்கு தொடருவேன்னு சொல்லி sengottaiyan சொல்லியிருக்காரு.
சார் இப்போ நீ
தொடரட்டுங்க, வழக்கு தொடர்றதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை உண்டு, தொடரட்டும். அதனால என்ன தப்பு? தொடரட்டும்னு கேட்கலையா? என்னப்பா இப்படி முழிக்கிற?
இல்ல சார், நீங்க தான் சொல்லணும்.
சார் அப்புறம்
அவங்களுக்கு சரி சரி சரி,
வழக்கு தொடர நீங்க சொல்லுங்க சார்.
சார் இப்போ
நீங்க எங்கிட்ட இருங்க இந்த அவர்கிட்ட சொல்றேன்.
நீ தானேப்பா கேட்ட, சொல்லுங்க.
இல்ல சார், சொன்னதை சொல்றோம். இல்ல துரோகம் பண்றதுல நோபல் பரிசு கொடுக்கணும்ன்றாரு.
அது ஒவ்வொன்றா நீ கேளுப்ப, எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன்.
சொல்லுங்க
ஆறாம அசையாம மெதுவாக கேளுங்க. நான் நான் ரெடிப்பா, நாங்கள் எல்லாருமே ஒரே களத்தில் தானே இருக்கிறோம். சொல்லுங்க.
சார் இப்போ பொய் சொல்வதில் நோபல் பரிசே தரலான்னு டிடிவி சொல்லியிருக்கிறாரு.
யாருக்கு?
எடப்பாடியார் அவர்களுக்கு நோபல் பரிசே தரலாம், பொய் சொல்வதற்கு நோபல் பரிசே தரலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
அதாங்க அவர் டெய்லி நாலு தடவை கொடுக்குறாருங்க. அவர் வந்து புரட்சி தலைவி அம்மாவால் நீ கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு துரோகி லிஸ்ட்டு. அதனால் அவர் கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி நாங்களாம் உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது. அவருக்கு வேலை இல்லை, அவர் ஏதாவது கேட்குறாரு, அவருக்கு ஆள் இல்லை, புகைப்படத்தை அங்கங்கே உங்களை மாதிரி ஆளுகளை நண்பர்களை பிடிச்சி பதில் சொல்கிறாரு. அதுக்கெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது. எம்ஜிஆர் நீக்கப்ப அம்மாவால் நீக்கப்பட்ட துரோகி திரு டிடிவி தினகரன் அவர்கள், அவர் சொல்லுவதற்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. என்ன நல்லா கருத்துள்ள கேள்வியாக கேளுங்க சொல்கிறோம்.
sengottaiyan நீக்கிற அளவுக்கு பழனிசாமி அவர்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்றாரு சார்.
இல்ல சார், சார் ஆ கேள்பா, அதை கேள்பா.
ஓடி ஓபிஎஸ்
இல்ல, sengottaiyan நீக்கிற அளவுக்கு பழனிசாமி அவர்களுக்கு தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
என்னங்க, ஒருத்தர் தாய் தந்தைக்கு முன்னால் கல்யாணம் ஆகியிருந்தா முன்னால் பிறந்திருப்பார், பின்னால் கல்யாணம் இருந்தால் லேட்டாக பிறந்திருப்பாங்க. திரு sengottaiyan அவர்கள் முன்னால் பிறந்திருப்பார். அந்த ஒரு தகுதியை தவிர எல்லா தகுதியும் அதோட அதிகமாக இருக்கிறனால தான் இறைவன் அருளை பெற்று இன்னைக்கு முதலமைச்சராக இருந்து இப்போ கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளராக இருக்கார். அந்த வசதிக்கு அவர் இரண்டு முறை எனக்கு வாய்ப்பு வந்தது, நான் கட்சிக்காக விட்டு கொடுத்தேங்கிற எவனாவது வாய்ப்பு வந்தால் விட்டு கொடுப்பானா?
அடி எவட்டா அடிக்கலான்னு தானே அடிக்கிறாங்க. பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது. வாய்ப்பு வந்து அவர் எதுக்கு விடுறாரு? அதுக்கு தெய்வத்தின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரணும்னு இருக்கு, இருந்திருக்கு. யாரும் எதுவும் கிடையாது. அவன் அம்மா முதல்ல அவர் அமைச்சராக sengottaiyan இருக்கும்போது தான் அவரை அமைப்பு பொறுப்பு இருந்து எடுத்து எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க. அம்மா இருக்கும்பொழுதே தான் முதலமைச்சராக வேண்டும் என்று அவர் விரும்பியதாக அந்த ஈரோடு மாவட்டத்தை சகோதரர்கள் அம்மாவிடம் புகார் கொடுத்து அதை விசாரித்து அவர் அப்படி ஆசைப்படுகிறார் என்று நினைத்து உடனே அமைச்சர் பதவி நீக்கிய ஒரு பெருமகன் திரு sengottaiyan அவர்கள்.
சார் சார் கொடநாடு கொலை வழக்குல இவர் தான் ஏ ஒன், எடப்பாடி பழனிசாமி தான் ஏ ஒன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஏன் பிடிச்சி உள்ளே போடுங்களேன், நாங்களா வேணாங்கிறோம். சட்டப்படி போடுங்க தம்பி. சட்டம் இருந்து அவருக்கு ஏ ஒன்னா இருந்து அக்யூஸ்டா இருக்காருன்னா போலீஸ் என்ன செய்யறாங்க? எல்லாம் திமுக ஆட்சி தான் நடக்குது. நாலரை வருஷம் ஆகி போச்சு. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால் இருந்தது தானே கொடநாடு வழக்கு. உண்மையிலே அந்த திராணி இருந்து சரியான சட்டங்கள் இருந்தால் பன்னெண்டுல ஏன் ஏன் ஒன்றா இருக்கிறவர் ஏன் இப்படி பிடிச்சி ஜெயிலில் போடாமல் வச்சுருக்காங்க? ஏன் இவரெல்லாம் இவருக்கு ஆதாரம் இருந்தால் கொடுக்க வேண்டியது தானே?
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒன்றிணைந்து, அதாவது பிரிந்தவர்கள்லாம் ஒன்றிணைத்து இந்த தேர்தலை சந்திப்போன்னு சின்னம்மா சசிகலா அவங்க மதுரையில பேட்டி கொடுத்துருக்காங்க. உங்க கருத்து என்ன சார்?
அதாவதுங்க, இது தினகரன், ஓபிஎஸ், இன்னொருத்தர் யாருப்பா, செங்க sengottaiyan இப்போ தான் நீக்கிறாங்க.
sengottaiyan.
மற்றவங்க முன்னால் இருந்தவங்கெல்லாம் சசிகலாவும் நீக்கிட்டாங்க இல்லையா, அப்புறம் மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க. அதை சட்டப்படி நீக்கப்பட்டவர்கள் அவங்களை சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுக்குழுவால் தீர்மானிக்கப்பட்டு தீர்மானம் பொதுக்குழு உறுப்பினர்கள் தீர்மானம் செய்து நீக்கப்பட்டவர்கள் தினகரன், ஓபிஎஸ் எல்லாருமே. அவங்க கட்சி கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடாது, அவங்க கூட யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் வச்சிருக்காங்க. இது பொதுக்குழுடைய தீர்மானம். சசிகலாமா சொல்றாங்கன்னா அவங்க சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது, நம்ம என்ன செய்யணும்?
இல்ல, அதே கேள்வி அவங்கள்ட்ட கேட்டதுக்கு இது எப்படி சாத்தியம் கேட்டதுக்கு wait and see, wait and see அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நானும் உங்களுக்கு சொல்றேன், பாப்பா பாப்பா இரு, நானும் சொல்றேன் வெயிட் அண்ட் சி. இவங்களுடைய வாழ்க்கைன்னு ஒரு மூணு மாசத்துல என்ன ஆகுதுன்னு பாருங்க.
சார், பொதுச் செயலாளர் ஆன பின்னாடி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எந்த தேர்தலும் வெற்றி பெறலைன்னு சொல்லி sengottaiyan வந்து குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு.
எழுபத்தஞ்சு எம்எல்ஏ எங்கள்கிட்ட இருக்காங்க. ஒரு ஒரு ஆளாவது நம்ம ஜெயிச்ச எம்எல்ஏ ஓபிஎஸ் கிட்ட, தினகரன்ட்ட, அந்த அம்மாட்ட எல்லாம் இருக்காங்களா? அரசியல் ஆண்மையோட ஒவ்வொருத்தர் நூற்றி இருபத்தஞ்சு ஓட்டுல டி நகர் சத்யா வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறார். இருநூத்தி ஐம்பது ஓட்டு ஐநூறு ஓட்டுல நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ அதிமுக எம்எல்ஏ வெற்றி வாய்ப்பு இழந்துட்டாங்க. அது காரணம் இந்த துரோகிகள் தான். அதுதான் அவர் ஆதாரத்தோட எடப்பாடியார் சொல்றார்.
சார், வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறும் சொல்லி ஓபிஎஸ்ஏ சொல்லியிருக்காரு. அவரோட இப்ப sengottaiyan சென்றிருக்காரு. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்கார்.
அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்காரு sengottaiyan. அது அவங்களோட எல்லாம் சேர்ந்து திமுக வெற்றி பெறும் சொன்ன ஓபிஎஸ் கூட கட்சியை விட்டு நீக்கினது அவர் பெரிய மனுஷன். அவரு நானெல்லாம் ஒரே சீனியாரிட்டிங்க. ராஜன் செல்லப்பா நாங்கள் எல்லாருமே, இவர் கொஞ்சம் பின்னால் வந்திருப்பார், இவர் பின்னால் பிறந்திருப்பார், இவர் கொஞ்சம் பின்னால் பிறந்து, நானும் ராஜன் செல்லப்பாலாம் அதே எழுபத்தி ரெண்டில் என்னைக்கு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார் அன்னையிலேருந்து இருக்கிற ஐம்பத்தி நாலு வருஷமா எங்கள் சீனியாரிட்டி திரு sengottaiyan அவர் சீனியாரிட்டி வந்து எந்த கட்சிக்கும் என்னை பொறுத்தவரை நாங்கள் எம்ஜிஆர் அம்மாவுக்கு அடுத்து எடப்பாடி அப்படி இருக்கிறோம். என்ன கேட்டீங்க கேள்வி? இப்போ மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு
பாரத ரத்னா
பாரத ரத்னா விருது வேணும்னு கேட்டிருக்காரு. நிருபர்கள் திரு ஸ்டாலின் அவர்களை கேட்குறாங்க. நான் இனிமையாக வர மகிழ்வோடு வழிமொழிகிறேங்கிறார். வேற பதில் இதில் சொல்ல முடியாது. அவருக்கு என்ன பாரத ரத்னா பற்றி சொல்லி பார்க்கணுமே, ஒரு நாள் அங்கிட்டு போக முடியாது.
சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி வந்து கட்சியை அழிச்சுக்கிட்டு வராருன்னு சொல்லி சொல்லியிருக்காரு சேகர் பாபு.
எப்போ அவரெல்லாம் எங்க அவர் எங்களுக்கு ஜூனியர் தம்பி, நீ அவரை போய் நீ பெரிய மனுஷங்களை கேளுப்ப யாராவது. சேகர் பாபு எனக்கு வயசு ஒன்றா அவர் என்ன என்ன நீ, நான் தான் எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கிற நாங்கெல்லாம் சொல்கிறேன், அது வேணாம் தம்பி.
சார், தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆரை வந்து தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் கொண்டு வந்ததை திமுக எதிர்க்குது, அதிமுக வரவேற்குது. உங்களுடைய அந்த வரவேற்புக்கான காரணம் என்ன சார்?
அது விஷயம் என்னன்னாங்க, நீங்கள் எதையாவது பொய் சொல்லி மக்களை ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்கிறார். அவன் என்ன சொல்கிறான், எஸ்ஐஆர் தேர்தல் கமிஷன் இப்போ ஓட்டு இல்லாதவங்க சேர்த்துக்கலாம், அதுக்கு ஒரு ஃபாரம் கொடுக்குறோம், இறந்தவர்களை நீக்கிறோம், வெளியூர்களும் நீக்கிறோம், இதை சொல்கிறான். அதுக்கு தான் ஒவ்வொரு கட்சிக்கும் பிரதிநிதி நாங்கள் கொடுக்குறோம், அந்த ஏஜென்ட்டுகள் போட்டிருக்கோம். நான் எல்லா கட்சிக்கும் இருக்குது, பிஎல்ஏ பிஎல்ஏ டூன்னு. அதை போய் நாங்கள் உட்காந்து வீடு வீடாக கணக்கெடுத்து இவன் இறந்துட்டான் போயிட்டான், அது அதான் லிஸ்ட்டு. அதில் என்ன பொய் ஏமாத்துறது அவசியமே இல்லை. அதைத்தான் எடப்பாடியார் சொல்கிறார். அது இது நாங்கள் வரவேற்கிறோம் சொன்னது இதுதான் காரணம், வேறு எதுவுமே இல்லைங்க. தம்பி
சந்தோஷம்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தம்பி, தேவர் ஜெயந்தி வாழ்த்துக்கள். அட போப்பா நீ.
ம் ஸ்டாஃப் எல்லாம் நிக்க சொல்லுங்க அவங்களோட சேர்ந்து.
அதாவது எதுக்கு எதுக்கு?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.